அனைவருக்கும் வணக்கம். நீ பொன்னாங்கண்ணி கீரை கூட்டுக்கறியை வந்து கொஞ்சம் இலக்கமாக சாதத்தில் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். கீரையை கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு காம்பு இல்லாமல் கீரையை ஆஞ்சி எடுத்துக்கணும். நல்லா ஒரு கைப்பிடி அளவு கீரை. கடாயை வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் உளுந்து, சீரகம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். தக்காளி, இப்போ கீரையை சேர்த்து வதக்கிடலாம். வதங்க வதங்க கீரை குறைஞ்சிரும். கீரை குறைஞ்சி வந்ததும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்க்க வேண்டாம். மல்லித்தூள் 3 கரண்டி அளவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி. கொலையை வேக வச்சா பாசிப்பருப்பு அரை கப் பாசிப்பருப்பு தனியாக கொலையை வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கெட்டியாக எடுத்துக்கினீங்கன்னா கூட்டுக்கறியாக எடுத்துக்கலாம். லேசாக கொதிக்கட்டும். உப்பு சேர்த்துட்டு இறக்கிடலாம். தேவையான அளவு உப்பு. கீரைக்கு வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். உப்பு சேர்த்து ஒரு கொதி கொதித்ததும் இறக்கிடலாம். இப்போ அடுப்பாக பண்ணிடுறேன். ரெடி ஆயிடுச்சு. இலக்கமாக எடுத்திருக்கேன். சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.